ஓம் சரவணா போற்றி, ஓம் முருகா போற்றி. உன்னுடைய எந்த பிரச்சனை இருந்தாலும் முருகனிடம் சொல்லிவிடு. முருகனிடம் உன்னிடம் எதிர்பார்ப்பது கடும் விரதமோ, கோடி கோடியாக லட்ச லட்சமாக பணமோ கிடையாது. இரண்டு சொட்டு கண்ணீர் இருந்தால் போதும், முருகன் உன்னை தேடி வருவான். முருகன் வந்துட்டானா நமக்கு எல்லாமே கிடைக்கும். சொத்து, பணம், செல்வம், குழந்தை செல்வம் எல்லாமே நம்மளை தேடி வரும். அதனால முருகனை தேடி போகும்போது ஒரு ரெண்டு சொட்டு கண்ணீர், முருகா நீ மட்டும்தான் எனக்கு வேணும் முருகா அப்படின்னு சொல்லி நம்ம முருகனிடம் வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு எல்லாமே கொடுப்பான் முருகன். முருகன் வந்துட்டால் நமக்கு எல்லா செல்வமுமே நம்மளை தேடி வரும். நம்ம பிரச்சனை எல்லாமே விலகும். செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் முருகருக்கு வெற்றிலை தீபம் போடுவது சிறந்தது. வெற்றிலை தீபம் போடுவதால் கடன் அடையும், பணவரவு அதிகரிக்கும், வீட்டில் நிம்மதி பெருகும். இவை அனைத்தும் நமக்கு வேண்டும் அப்படின்னா நம்ம வாரம் வாரம் வெற்றிலை தீபம் போட்டால் வீட்டில் நிம்மதி, சந்தோஷம் எல்லாமே இருக்கும். தீபம் ஏற்றிய பிறகு முருகருக்கு பிடித்த போற்றி, வேல்மாறல் ஏதாவது ஒரு கவசத்தை நம்ம படிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் பண கஷ்டம், கடன் பிரச்சனை இருக்கிறது கம்மியாகுது. கம்மியாச்சுன்னா நம்ம நிம்மதி, வீட்டில் சந்தோஷம், கணவன் மனைவி ஒற்றுமை எல்லாமே நமக்கு கிடைக்கும். முருகனை நம்பினா நம்மளை நிச்சயமாக கைவிடவே மாட்டான். நீ நம்பி செய். வார வாரம் செய்ய முடியல அப்படின்னாலும் 6 வாரம் தொடர்ந்து வெற்றிலை தீபம் போட்டால் போதும், கண்டிப்பாக நம்மளுடைய கஷ்டங்களை தீர்த்து வைப்பான் முருகன். நம்பினோரை கைவிட மாட்டான், இது நிச்சயம். முடிந்தால் அருகில் உள்ள முருகர் கோயிலுக்கு சென்று வருவது நல்லது. இந்த காணொலியை பார்த்ததிலிருந்து உனக்கு நல்லது தான் நடக்கும், நடக்க போகுது. அதுக்காக தான் முருகன் உங்ககிட்ட வந்து சேர்த்திருக்காரு இந்த காணொலியை. நம்பி முருகனை செய், உனக்கு எல்லாமே நல்லதே நடக்கும். யாமிருக்க பயமேன். ஓம் சரவண பவ.